வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். சொத்து வகை அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் எஸ் ஒன், இரண்டாவது தளம், கட்டப்பட்ட பரப்பளவு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தாறு சதுரடி, ராஜகீழ்பாக்கம், தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். அடுக்குமாடி ராஜகீழ்பாக்கம் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு சதுரடி, முப்பத்தெட்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம். ஏல உயர்வு இருபத்தஞ்சாயிரம். இஎம்டி சமர்ப்பிப்பு இருபத்தொன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணி வரைக்கும். ஏல தேதி அண்டு நேரம் ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணி. என்னை உடனடியாக அழைக்கவும். மொபைல் நம்பர் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. கட்டப்பட்ட பரப்பளவு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி. அடுக்குமாடி எண் டி ஒன், மூன்றாவது தளம், யூடிஎஸ் நானூற்றி பத்து சதுரடி, மேற்கு தாம்பரம், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பெங்களூருக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம். ஏல தேதி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என்னை உடனடியாக அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. அடுக்குமாடி எண் எஃப் ஒன், முதல் தளம், ரோடு சைடு பார்த்ததுங்க. கஸ்பாபுரம், தாம்பரம் தாலுகா, chennai, பின்கோடு நூற்றி இருபத்தி ஆறு, யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தொம்போது சதுரடி. அடுக்குமாடி எண் Kasbapuram, Tambaram taluka, super built up area வந்து எண்ணூற்றி அறுபத்தி நாலு சதுரடி, ரெண்டு பெட்ரூம். சாவி பெங்களூருக்கு உடனடியாக குடியேறலாம். இருபத்தி ரெண்டு லட்சத்து அறுபத்தி எட்டு ஆயிரம். ஏல உயர்வு பத்தாயிரம். ஏஎம்டி சமர்ப்பிப்பு மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணிக்கு. ஏல தேதி ஆண்டு நேரம் நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் மூணு மணிக்கு. உடனடியாக என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கேன். அடுக்குமாடி எண் டூ எஃப், இரண்டாவது தளம், சூப்பர் பில்டப் ஏரியா எண்ணூற்றி இருபத்தாறு சதுரடி, கார் பார்க்கிங், யூடிஎஸ் நானூற்றி இருபத்தாறு சதுரடி, பெருங்களத்தூர், தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பெங்களூருக்கு உடனடியாக குடி போகலாம். அடுக்குமாடி எண் டூ எஃப், இரண்டாவது தளம், எண்ணூற்றி இருபத்தாறு சதுரடி, இருபத்தெட்டு லட்சம். ஏல உயர்வு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமாக கூட்டி கேட்கணும். ஏழாம் தேதி வந்து எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணிக்கு.
என்னை உடனடியாக அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் டி டூ, மூன்றாவது தளம், சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூறு சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங் யூடிஎஸ் முந்நூற்றி நாற்பத்தொம்போது சதுரடி, ஈசா பல்லாவரம் கிராமம், பல்லாவரம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். அடுக்குமாடி எண் டி டூ, மூன்றாவது தளம், ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஈசா பல்லாவரம், எண்பத்தோரு லட்சத்து ஐம்பத்தி ஓரு ஆயிரம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு. ஏல உயர்வு ஒரு லட்சம் ஒரு லட்சமாக கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்து மணி வரைக்கும். ஏல தேதி வந்து காலை நாலு செப்டம்பர் பதினோரு மணிக்கு. என்னை உடனடியாக அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் டி ஒன், மூன்றாவது தளம், கட்டப்பட்ட பரப்பளவு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. யூடிஎஸ் இரநூத்தி அறுபது சதுரடி, ஊரப்பாக்கம், வண்டலூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம், ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி, தேர்ட் ஃப்ளோரு. இது வண்டலூர், இது ஊரப்பாக்கம் கிராமம், ஐம்பத்தேழு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம். ஒரு லட்சம் ஒரு லட்சமாக அதிகப்படுத்தி கேட்கணும். இஎம்டி வந்து நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு பத்து மணி வரைக்கும். ஏழாம் தேதி வந்து நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணி வரைக்கும். உடனடியாக என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. காவனூர், குன்றத்தூர் கிரா தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், அடுக்குமாடி எண் எஃப் நாலு, முதல் தளம், தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சதுரடி, கார் பார்க்கிங் உள்ளது, முந்நூற்றி நாற்பத்தொரு சதுரடி, யூடிஎஸ் முப்பத்தாறு லட்சம். காவனூர், குன்றத்தூர், தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சதுரடி, முப்பத்தாறு ஐம்பது. ஏழு அதிகரிப்பு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமாக கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு மணி வரைக்கும். இது ஏழாம் தேதி வந்து எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உடனடியாக என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் அஞ்சு சி, இரண்டாவது தளம், மேற்கு தாம்பரம், சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூத்தஞ்சு சதுரடி, ஒரு மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. யூடிஎஸ் ஐநூற்றி எண்பது சதுரடி, சாவி பேங்கில் இருக்குது. நாற்பது லட்சத்து ஐம்பதாயிரம், ஏல உயர்வு பத்தாயிரம். செகண்ட் ஃப்ளோரு, அடுக்குமாடி, இது மேற்கு தா வே தாம்பரம், நாற்பது லட்சத்து ஐம்பதாயிரம். ஏழாம் தேதி வந்து பன்னெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு மணி வரைக்கும். என்னை உடனடியாக அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து அஞ்சு சி, இரண்டாவது தளம், மேற்கு தாம்பரம், கட்டப்பட்ட பரப்பளவு ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு சதுரடி, கார் பார்க்கிங் இருக்குது, ஐநூற்றி எண்பது சதுரடி. இது பின்கோடு வந்து நாற்பத்தி அஞ்சு, இரண்டாவது தளம், தாம்பரம், மே மேரி வெஸ்ட் தாம்பரம், சாவி பேங்கில் இருக்குது, நாற்பது லட்சத்து ஐம்பதாயிரம், பத்தாயிரம் பத்தாயிரமாக கூட்டணும். ஏழாம் தேதி பன்னெண்டு செப்டம்பர். என்னை உடனடியாக அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆதனூர் யூடிஎஸ் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, முதல் தளம், ஆயிரத்தி முப்பத்தஞ்சு சதுரடி.
அப்புறம் முப்பத்தெட்டு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம். இது ஆதனூரில் அடுக்குமாடி ஆயிரத்தி முப்பத்தஞ்சு சதுரடி ஃபஸ்ட் ஃப்ளோர் முப்பத்தெட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஏல அதிகரிப்பு. இஎம்டி சமர்ப்பிப்பு பதினோரு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு மணி வரைக்கும், பன்னெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்றரை வரைக்கும். உடனடியாக என்ன அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சொத்து அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆதனூரில் யூடிஎஸ் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, முதல் தளம், சூப்பர் பில்டப் ஏரியா, ஆயிரத்தி முப்பத்தஞ்சு சதுரடி, விலை வந்து முப்பத்தி லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், ஏல உயர்வு இருபத்தஞ்சாயிரம். இஎம்டி சமர்ப்பிப்பு பதினொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு மணி வரைக்கும், ஏழு தேதி பன்னெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வேணுங்கிறவங்க உடனடியாக என்னை அழைக்க எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. குபேர நகர் எக்ஸ்டென்ஷன், மடிப்பாக்கம், chennai தொண்ணூற்றி ஒன்று, அடுக்குமாடி one A F block K first floor, super built up area, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு சதுரடி, கபடு கார் பார்க்கிங் ஸ்டில்ட்டில் இருக்குங்க கார் பார்க்கிங்கு. யூடிஎஸ் வந்து ஐநூற்றி பன்னெண்டு சதுரடி, குபேர நகர் எக்ஸ்டென்ஷன், மடிப்பாக்கம், ஒரு கோடி ரூபா, ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஏல உயர்வு. இஎம்டி சமர்ப்பிப்பு பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் ரெண்டரைக்கு. ஏழு தேதி அண்டு ஏழு நேரம் வந்து பத்தொம்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்று. உடனடியாக என்ன அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மதுரா மீனாட்சிபுரத்தில் இருக்குது. ஐயஞ்சேரி கிராமம், வடலூர் வண்டலூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். அடுக்குமாடி எண் வந்து எஸ் டூ, ரெண்டாவது தளம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி, அடுக்குமாடி ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க. யூடிஎஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தாறு சதுரடி தொண்ணூத்தாறு சதுரடி, அறுபத்தோரு லட்சம், பத்தாயிரம் பத்தாயிரமாக கூட்டணும். மதுரா மீனாட்சிபுரம், ஐயஞ்சேரி கிராமம், வண்டலூர் தாலுகா. இஎம்டி சமர்ப்பிப்பு இருபத்தி நாலு செப்டம்பர் காலை பத்து மணி வரைக்கும். ப ஏழாம் தேதி வந்து இருபத்தி நாலு செப்டம்பர் ப இருபத்தஞ்சி காலை பத்து மணி வரைக்கும். உடனடியாக என்ன அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. ராம்நகர் சவுத் ராம்நகர், மடிப்பாக்கம், chennai தொண்ணூற்றி ஒன்று, யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தஞ்சு சதுரடி, இது கிரவுண்ட் ஃப்ளோரு எண்ணூற்றி பத்து சதுரடி. விலை வந்து முப்பத்தி நாலு லட்சத்து ஐம்பது ஆயிரம். ஏல உயர்வு வந்து இருபத்தி அஞ்சாயிரம். இஎம்டி சமர்ப்பிப்பு இருபத்தெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி வந்து இருபத்தொம்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோரு மணி வரைக்கும். உடனடியாக என்ன அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. த சொத்து வந்து த வீடு முதல் தளம் ரெண்டாவது தளம் கட்டியிருக்காங்க. சர்வமங்கல நகர், சிட்லப்பாக்கம் கிராமம், தாம்பரம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம், ஆயிரத்தி இரநூத்தி பத்து சதுரடி. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சிட்லப்பாக்கம் கிராமம், ஆயிரத்தி இரநூத்தி பத்து சதுரடி, நாற்பத்தஞ்சு லட்சம், பத்தாயிரம் பத்தாயிரமாக கூட்டி கேட்கணும். இஎம்டி சம இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்து மணி வரைக்கும். ஏழாம் தேதி இருபத்தி நாலு செப்டம்பர். அப்புறம் என்னை உடனடியாக எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. குபேர நகர் விரிவாக்கம், மடிப்பாக்கம் கிராமம். அடுக்குமாடி எண் வந்து டூப்ளெக்ஸு அடுக்குமாடிங்க. உள்ளேயே வந்து அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர், ஐ மீன் அந்த ஃப்ளோரில் உள்ளேயே அடுக்குமாடி, உள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கும். அதுக்கு பேர் தான் டூப்ளெக்ஸ்ன்னு பேர். டூப்ளெக்ஸ் அடுக்குமாடி. இது முதல் தளம், ரெண்டாவது தளம் இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றம்பது சதுரடி சூ built up area, super built up area. Car parking வந்து ஸ்டில்ட் கார் பார்க்கிங், அதாவது கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங், மேலே இருந்தால் வீடு ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் தான் ஸ்டில்ட் கார் பார்க்கிங். அறுநூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி. இது எண்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி முந்நூறு, எழுபத்தஞ்சாயிரம் ஏல உயர்வு. இஎம்டி சமர்ப்பிப்பு நாலு செப்டம்பர், ஏழு தேதி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உடனடியாக என்ன அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மிஸ்கால் கொடுங்க, இல்லைன்னா ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு ஐநூற்றி எழுபது சதுரடி. தரைத்தளம் யூடிஎஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சி. அகரம் தன் கிராமம், தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். பதினேழு லட்சம், இருபத்தஞ்சாயிரம் ஏல அதிகரிப்பு. இஎம்டி சமர்ப்பிப்பு இருபத்தி ரெண்டு செப்டம்பர், ஏழாம் தேதி வந்து இருபத்தி மூணு செப்டம்பர். உடனடியாக என்ன அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஐயஞ்சேரி கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். யூடிஎஸ் நானூற்றி எழுபத்தி நாலு சதுரடி. நான்காவது தளம், அடுக்குமாடி ஐயஞ்சேரி, நான் ஃபோர்த்து ஃப்ளோர், ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு சதுரடி பில்டப் ஏரியா. அடுக்குமாடி வந்து இன்னும் கட்டி முடிக்கப்படாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் பேங்க்கில் வந்து சாவி இருக்குது. இருபத்தி மூணு லட்சம், பத்தாயிரம் பத்தாயிரமாக கேட்கணும். ஏழை சமர்ப்பிப்பு வந்து ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஆறு மணி வரைக்கும். ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் தேதி. உடனடியாக என்ன அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. எஸ் டூ ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோர், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு சதுரடி. யூடிஎஸ் ஐநூற்றி நாலு சதுரடி. ஸ்ரீ சப்தகிரி நகர், ஐயஞ்சேரி, வண்டலூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம், பின்கோடு இரநூத்தி பத்து. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. செகண்ட் ஃப்ளோருங்க, ஐயஞ்சேரி, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு சதுரடி, ஐம்பத்தோரு லட்சத்தி எழுபத்தி எட்டு ஆயிரம். ஏல உயர்வு ஐம்பதாயிரம். ஏல தேதி அந்நேரம் பத்தொம்பது செப்டம்பர். என்னை உடனடியாக அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கார்த்திக் நகர் விரிவாக்கம், மாதம்பாக்கம், குன்றத்தூர் பஞ்சாயத்து யூனியன், சிறுபெரும் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். யூடிஎஸ் முந்நூற்றி பதினஞ்சு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஸ் டூ ரெண்டாவது தளம், கிரவுண்ட் ஃப்ளோரு, எழுநூற்றி அறுபத்தாறு சதுரடி. எங்கே வந்திருக்கு அப்படின்னா மாதம்பாக்கம், குன்றத்தூர். இதில் வந்திருக்கு. இருபத்தி மூணு லட்சம், எழுநூற்றி அறுபத்தாறு சதுரடி, கிரவுண்ட் ஃப்ளோரு, பத்தாயிரம் பத்தாயிரமாக கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏலம் தொடங்கும் தேதி வந்து மூணு செப்டம்பர். என்னை உடனடியாக அழைக்கவும் மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கார்த்திக் நகர் எக்ஸ்டென்ஷன், மாதம்பாக்கம், குன்றத்தூர் பஞ்சாயத்து யூனியன், சிறுபெரும்புதூர் தர்கா, எஸ் ஒன் ரெண்டாவது தளம், எழுநூற்றி பன்னிரெண்டு சதுரடி, இருபத்தி ரெண்டு லட்சம். கார்த்திக் நகர், மாதம்பாக்கம், குன்றத்தூர், இரநூத்தி தொண்ணூற்றி நாலு சதுரடி எஸ் ஒன்று, எழுநூற்றி பன்னெண்டு சதுரடி, தரைத்தளம் இருபத்தி ரெண்டு லட்சம், ஏல உயர்வு பத்தாயிரம் கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஏழாம் தேதி மூணு செப்டம்பர். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்க ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சி முந்நூற்றி ஒன்று, மூணாவது மாடி, க கட்ட கட்டப்பட்ட பரப்பளவு எண்ணூற்றி அறுபத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி நாற்பத்தி மூணு சதுரடி. ஒரு திறந்த ஓப்பன் கார் பார்க் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மண்ணிவாக்கத்தில் இருக்குங்க. மண்ணிவாக்கத்தில் இருக்குது. நாற்பத்தோரு லட்சம், ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமாக கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு எட்டு செப்டம்பர் மாலை அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி நேரம் வந்து ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உடனடியாக நிலைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்க ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. மண்ணிவாக்கத்தில் வந்திருக்கு. நானூற்றி பி நானூற்றி நாலு, கட்டப்பட்ட பரப்பளவு எண்ணூற்றி எழுபத்தெட்டு சதுரடி, நானூற்றி ஐம்பத்தொரு சதுரடி வந்து யூடிஎஸ் நாற்பது லட்சம், ஏல உயர்வு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமாக கூட்டணும். அடுக்குமாடி பி நானூற்றி நாலு, இஎம்டி சமர்ப்பிப்பு எட்டு செப்டம்பர், ஏழாம் தேதி ஒன்பது செப்டம்பர். உடனடியாக நிலைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் எட்டு ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் செவன், முதல் தளம், தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா, ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. முந்நூற்றி இருபது சதுரடி யூடிஎஸ், காவனூர் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், நாற்பத்தி மூணு லட்சத்து எண்பத்தொம்போதாயிரம். அடுக்குமாடி காவனூர் தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி, ஏழாம் தேதி வந்து பத்தொம்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்று. உடனடியாக நிலைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் த்ரீ, முதல் கட்டப்பட்ட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி முப்பது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி இருபத்தி ரெண்டு, வேதாச்சலம் நகர், ஆதனூர், குன்றத்தூர் தாலுகா, முப்பது லட்சத்தி எட்டாயிரம், ஏல உயர்வு ஐம்பதாயிரம், ஏழாம் தேதி வெள்ளி பத்தொம்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்று. என்னை உடனடியாக அழைக்கவும். அடுக்குமாடி ஆதனூர் எழுநூற்றி முப்பது சதுரடி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், முப்பது லட்சம் இது எட்டாயிரம். டூப்ளெக்ஸ் வில்லா ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பி டூ ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது சதுரடி, யூடிஎஸ் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு சதுரடி கொண்ட super built up area, Kavanur, Kundrathur taluka, Kanchipuram மாவட்டம், ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது சதுரடி, எழுபத்தி மூணு லட்சத்து ஆறாயிரம், ஏல உயர்வு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமாக கூட்டணும். ஏழு தேதி பத்தொம்பது செப்டம்பர். உடனடியாக என்ன அழைக்க எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. இரண்டாவது தளம் கூடுவாஞ்சேரி, கட்டப்பட்ட பகுதி வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சதுரடி, பிரியா நகர் விரிவாக்கம் எக்ஸ்டென்ஷன், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், கார் பார்க்கிங் உள்ளது. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், கட்டிட பரப்பளவு வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சதுரடி, கூடுவாஞ்சேரி ரெண்டாவது தளம், சாவி பெங்களூருக்கு உடனடியாக குடியேறலாம். முப்பத்தி நாலு லட்சம் வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு. ஏல உயர்வு முப்பத்தி இருபத்தஞ்சாயிரம், ஏழு தேதி ஆண்டு நேரம் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் காலை பதினொன்று. உடனடியாக என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு.
அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. காவனூர், குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், மூன்றாவது மாடியில் இருக்குங்க. அடுக்குமாடி எண் டி பதினேழு, சூப்பர் பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சதுரடி, மூடப்பட்ட கவடு கார் பார்க்கிங் இருக்குது. முந்நூற்றி எண்பத்தாறு சதுரடி யூடிஎஸ். காவனூர் தேர்ட் ஃப்ளோர் அறுபத்தோரு லட்சம், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சதுரடி, பத்தாயிரம் பத்தாயிரமாக கூட்டணும். ஏழாம் தேதி வந்து இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுங்க. வேணுங்கிறவங்க உடனடியாக அழைக்க எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்க ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கேன். A two C built up area எண்ணூற்றம்பத்தெட்டு சதுரடி, கூத்தனூர், குன்றத்தூர் தாலுகா, கூத்தனூர், முப்பத்தேழு லட்சத்து அறுபத்தொம்போதாயிரம். இருப்பு விலைன்னா ரிசர்வ் ப்ரைஸ்னு பேர். ஏழை உயர்வு பத்தாயிரமாக கூட்டணும். ஏழு தேதி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு மணி வரைக்கும் உடனடியாக நிலைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. பரப்பளவு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு சதுரடி, கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, நானூற்றி எண்பத்தாறு வந்து சதுரடி, இரண்டாவது தளம். அடுக்குமாடி எண் வந்து சொத்து வகை வந்து அடுக்குமாடிங்க, இரண்டாவது தளம், S one super plinth area வந்து ஆயிரத்தி பத்து சதுரடி, நாற்பத்தி நாலு லட்சத்து ஐம்பத்தி நான்கு ஆயிரம். ஏழை உயர்வு பத்தாயிரம் பத்தாயிரமாக கூட்டணும். இதில் வந்து இது எவ்வளவுன்னா தெளிவாக சொல்லிடுறேன். ஆயிரத்தி பத்து சதுரடி தான் பில்டப் ஏரியா, நானூற்றி அஞ்சு வந்து யூடிஎஸ். அப்புறம் உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவதை எங்கள் சேவைத்துறை நண்பா. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் ச நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் நான் இப்போ போடுற புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் உறவு உறவினர்களுக்கு இது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.